Thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அரசியல், இன்னொரு பக்கம் சினிமா அப்படின்னு ரெண்டுத்திலுமே கலக்கிட்டு இருந்தார். சினிமாவை ஒட்டுமொத்தமாக முடித்துவிட்டு தற்போது அரசியல் களம் காண்றாரு. அவருடைய கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுற Jana Nayagan படப்பிடிப்பை 1-2 மாதங்களுக்கு முன்பாகவே முடிச்சிட்டாரு. ஸோ படமுமே பார்த்தீங்கன்னா ரிலீஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இந்த படம் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆனால்தான் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு தளபதி விரும்புவதால அந்த ரிலீஸ் தேதியே படக்குழு லாக் பண்ணிருக்காங்க. ஸோ படத்திற்கான ரிலீஸ் வேலைகளுமே ஒரு பக்கம் அதி தீவிரமாக நடந்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் சார் அரசியல கலக்கிட்டு இருக்காரு. இந்த வேளையில தற்போது தெலுங்கு நடிகரும் தளபதியுடைய நண்பருமான நம்ம மகேஷ் பாபு அவர்கள் Thalapathy Vijay அவர்கள் பற்றி பேசியிருப்பதை தான் சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. ஸோ விஜய் அவர்கள் சாதாரண நடிகர் கிடையாது, அவருக்கு தமிழை தாண்டி பாலிவுட்டிலுமே மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. ஸோ ஆரம்ப காலகட்டங்களில் மகேஷ் பாபு அவர்கள் நடித்த பல படங்களுடைய ரீமேக்ல Thalapathy Vijay அவர்கள் இங்கு நடித்து அந்த படம் செம்ம ஹிட் அடித்திருக்கு அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. ஸோ இன்றளவுமே ரெண்டு பேரும் நல்ல நட்புல இருக்காங்க அப்படின்றத பார்க்க பலருக்குமே அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவுமே இருந்துட்டு இருக்கு. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்களுடைய தவெக கட்சிக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரா. ஸோ மகேஷ் பாபு அவர்கள் தற்போது ராஜமௌலி அவர்களுடைய இயக்கத்துல ஒரு திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்துடைய பட்ஜெட்டே கிட்டத்தட்ட 2000 கோடிகளுக்கு மேல இருக்கும் அப்படின்ற தகவல் அண்மையில வெளியாகி பலருக்குமே அதிர்ச்சியை கொடுத்தது. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.